வீட்டில் பணம் ஃபுல்லாக சேர்ந்ததை பற்றி எல்லாருமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பத்தாயிரம் குறையுது இல்லையா, ஓனர்கிட்ட வேணா நான் டைம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லவும் நிலா அதெல்லாம் சரியாக வராது, ஏதாவது நினச்சிப்பாங்க, பத்தாயிரம் தான் நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வெளியிலேருந்து நடேசன் அப்பா வந்து கேட்டுட்டு இருக்காரு. சேரனும் பத்தாயிரம் தானே விடு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பையன் கொண்டாந்து நீட்டுறாரு, அதில் இருக்க பணத்தெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து வேகமாக எண்ணுறாங்க. அதில் பத்தாயிரத்தி இரநூத்தம்பத்தஞ்சு ரூபா இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அந்த இரநூத்தம்பத்தஞ்சு ரூபாய் என்கிட்ட கொடு, அந்த பத்தாயிரத்தை அவன்கிட்ட கொடு, கடைக்கு போய் அட்வான்ஸை கொடுக்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. அப்பாவா காசு கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனதுக்கப்புறம் டேய் உனக்கு இந்த ஆள்லாம் காசு கொடுப்பாரு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் பாண்டியன் திருப்பியும் ஃபீல் பண்ணார். ஏன்டா திரும்பியும் ஃபீல் பண்ணுறான்னு சொல்லவும் பாண்டியன் செம்ம ஹாப்பியாக இருக்காரு. இப்போ என்னன்னா பல்லவன் நம்ம வந்து அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. பணம் வந்து வந்துடுச்சு, எல்லாம் இப்போ தான் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, சீக்கிரமாக நான் பணத்தோட வரேன் அப்படின்ட்டு பாவம் எல்லாரும் அடிச்சு பிடிச்சி வந்து கண்ணு முழிச்சு வேலைலாம் செஞ்சு பணத்தை எடுத்து அந்த அம்மா நோகாமல் எடுத்துகிட்டு போக பார்க்குறாங்க. இவன் நிலாவுக்கு ஒரு விஷயம் மனசில் உறுத்திட்டே இருக்குது. திருப்பி நடேசனப்பட்ட போய் பேசுகிறாங்க, நீங்களாம் பணம் கொடுப்பீங்கன்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு, நான் நல்லா வந்தாம்மா எல்லாரும் என்ன கெட்டவனா நினச்சிட்டு இருக்காங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்று கேட்பேன் நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டோடனே என்ன கேட்பேன்னு தெரியும், நீ ஆளை விடு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை நான் கேட்க தான் செய்வேன், இவ்வளோ வருஷம் கழிச்சு உங்கள் ஒய்ஃப் வந்திருக்காங்க, நீங்கள் ஏன் நீங்கள் ஏன் அவங்க கிட்ட பேச மாட்டீங்க அப்படின்னு நிலா கேட்கவும், நீ இதுதான் கேட்பேன் எனக்கு தெரியும் எம்மா, இந்த வீட்டுக்கார நீ எவ்வளோ நல்ல விஷயம் பண்ணியிருக்க, ஆனால் நீ பண்ண ஒரே கெட்ட விஷயம் இவளை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது தான், அதுக்கான பலன் நீங்களாம் சீக்கிரம் அனுபவிப்பீங்க, அப்போ என்னை பற்றி தெரியும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இப்போ வானத்தை வந்து ஷெட்டுக்கு வராங்க. அவங்கள பார்த்தவொடனே வந்து பாண்டியன் செம்மையாக ஹாப்பியாக வர்றாரு. அவங்க கையை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சுட்டு ஸ்வீட்லாம் கொடுக்குறாரு. என்னை பார்த்தாலே சிடு சிடுன்னு விழுவேன், இப்போ என்ன நீயே வந்து கூப்பிட்டு என்ன உட்காரலாம் வச்சு ஸ்வீட்லாம் தர, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும், இந்த மாதிரி பணம்லாம் ரெடி ஆகிடுச்சு, வீட்டில் எல்லாருமே எனக்காக பணம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க, அண்ணி கூட ராப்பகலாக வேலை பார்த்து எனக்கு வந்து பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க, சோழன் பணம் கொடுத்தான், அப்பா கூட காசு கொடுத்தாருன்னு சொன்னோம். ஓ அப்போ இவங்கெல்லாம் காசு கொடுத்தாங்க, நான் உனக்காக ஒன்றுமே பண்ணலன்னு குத்தி காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வானதி இப்படி பேசுகிறாங்க. ஏ நான் அப்படிலாம் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ சொல்கிறது அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே பாண்டியனை வந்து கடுப்பேற்றிட்டு இருக்காங்க. இதப்பா நான் அப்படி எதுவும் சொல்ல, நீ ஏன் நினச்சா நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ கடைக்கு வந்து நடேசன் போகிறாரு. அங்கே வந்து அவங்க ஒய்ஃப் வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஐயா அவங்க வீட்டுக்காரம்மா வந்துட்டாங்களா, இத்தனை வருஷம் கழிச்சு எப்படி உயிரோட வந்தாங்க, அப்போ நீ அவனை அவங்கள கொல்லலையா அப்படின்ட்டு எல்லாரும் கேட்கவும் அங்கேருந்து வந்து டென்ஷனாக கிளம்பி போயிடுறாரு. இப்போ கோயிலில் வந்து நிலா அவங்க அம்மா பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க உங்க அம்மாவுக்கு பிறந்த நாளா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. ஆமாம், ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, எதுக்கு அவங்கள இன்னைக்கு டென்ஷன் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கட்டும், அதனால தான் அர்ச்சனை பண்ணிட்டு விட்டுட்டு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சோழன் வந்து பாண்டியனுக்கு நீங்கள் காசு கொடுப்பீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல, எப்படியும் உங்களுக்கு கஷ்டம் வைக்க மாட்டாங்க, அந்த அறுபதாயிரத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவோம். நான் பாண்டியனுக்கு தானே காசு கொடுத்தேன், நீங்கள் எனக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. எனக்காக தானே காசு கொடுத்தீங்க அப்படின்னு சோழன் சொல்லுவோம். உங்களுக்காக யார் கொடுத்தா, நான் பாண்டியனுக்காக தான் கொடுத்தேன், அப்படி எனக்கு காசு தேவைன்னா நான் பாண்டியன்கிட்டே கேட்டு வாங்கிப்பேன், நீங்கள் ஒன்றும் எனக்கு கொடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த வீட்டுக்கு என்னால் தானே வந்தீங்க, என்ன வச்சு தானே அவங்களாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நிலாவை மடக்கி கொக்கி போடுறாரு. அப்படியே இருந்தாலும் நான் உங்களுக்கு அளவுன்னு காசு கொடுக்கல, உண்மையிலேயே பாண்டியன் அந்த கடைக்கு ஓனர் ஆகணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு, அதுக்காக தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக நோஸ் கட் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு எபிசோட் இதோட முடிஞ்சிச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் வரும். நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.